தாமாய் இருக்கிறவராய் இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். துவக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறவராய் இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். உடல் இல்லாமல் இருக்கிறவராய் இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். எல்லா நன்மைகளும் நிறைந்தவராய் இருக்கிறவராய் இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். எங்கும் பிரசன்னமாய் இருக்கிறவராய் இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். எல்லாவற்றிற்கும் ஆதி காரணமாய் இருக்கிறவராய் இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். மூவொரு கடவுளாய் இருக்கிறவராய் இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். இருக்கிறவராக இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். இருந்தவராக இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். வரவிருக்கிறவராக இருக்கிறவரே, உம்மை நம்புகின்றோம். நீதி தலைவர்களின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். அரசர்களுக்கெல்லாம் அரசரான கடவுளாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். இறைவாக்கினர்களின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். உலகிற்கெல்லாம் கடவுளாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். படைப்பிற்கெல்லாம் கடவுளாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். தொடக்கத்திலிருந்தே தந்தையாம் கடவுளின் வாக்காய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். தந்தையாம் கடவுளின் ஒரே பேரான மகனாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். யாக்கோபிலிருந்து உதித்த வெண்மீனாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். இஸ்ரேலில் இருந்து எழும்பும் செங்கோலாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். நீதியின் கதிரவனாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். காரிருளில் பேரொளியாயிருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். வியத்தகு ஆலோசகராயிருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். வலிமை மிகு இறைவனாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். என்றுமுள்ள தந்தையாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். அமைதியின் அரசராய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். உன்னத கடவுளின் மகனாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். எல்லாருக்கும் பெரியவராய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். தாவீதின் அரியணையை பெற்றவராய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். யாக்கோபின் குடும்பத்தின் மீது முடிவில்லா ஆட்சி செலுத்துகிறவராய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம்.
யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவராய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். இஸ்ரவேலின் ஆயராக ஆள்பவராய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளியாய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். மக்களின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாயிருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். தமக்குரியவர்களை தேடி வந்தவராய் இருப்பவரே, உம்மை நம்புகின்றோம். நீரின் மேல் அசைவாடியவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். தந்தையின் பிள்ளைகளாய் எம்மை ஆக்குபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். பாவத்திலிருந்து விடுதலை தருகிறவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். சாபத்திலிருந்து விடுதலை தருகிறவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். தீமையிலிருந்து விடுதலை தருகிறவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். கொடைகளை தருபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். கனிகளை தருபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். வரங்களை தருபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். புண்ணியங்களை தருபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். வல்லமையை தருபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். அபிஷேகத்தால் நிரப்புபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். ஆட்கொண்டு இயக்குபவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். சுத்திகரிக்கிறவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். புது படைப்பாக்கிறவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம். ஆற்றலோடு புதுப்பிக்கிறவரான தூய ஆவியானவரே, உம்மை நம்புகின்றோம்.
உன்னத கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்றும் வாழ்கின்ற கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். பரிசுத்தமான கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மாட்சி நீரை கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். ஒரே உண்மையான கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். சர்வ வல்லவரான கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நிலையான கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நிறைவான கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். அதிசயமான கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நல்லவரான கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஆசீரின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். வாக்குறுதிகளின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நம்பிக்கையின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். சமாதானத்தின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். ஆரோக்கியத்தின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். வெற்றியின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இரக்கத்தின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மன்னிப்பின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நீதியின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உடனிருப்பின் கடவுளாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தூய ஆவியாரால் அன்னை மரியாளிடம் கருவுருவானவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். பெத்லகேம் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தூய்மையான குழந்தையாய் தீவன தொட்டியில் கிடத்தப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எம்மிடையே குடிகொண்ட வார்த்தையான இறைவனாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். யோசேப்பின் பாதுகாப்பில் வளர்க்கப்பட்டவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மூன்று ஞானிகளால் ஆராதிக்கப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். அரசராகவும் கடவுளாகவும் மனிதனாகவும் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இயேசு என்னும் மீட்பராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இமானுவேலாய் என்னாலும் எங்களோடு இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மெஸ்ஸியா என்னும் அருள்பொழிவு பெற்றவராய் கடவுளுக்கு அர்ப்பணமானவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். சிமியோன் அண்ணாவால் கண்டுணர்ந்து போற்றி வெளிப்படுத்தப்பட்டவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். திருமுழுக்கில் தூய ஆவியாரை பெற்றவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இவரே என் அன்பார்ந்த மகன் என தந்தை கடவுளின் சான்று பெற்றவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். கடவுளின் ஆட்டுக்குட்டியாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உலகின் பாவங்களை போக்குகிறவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உலகின் இரட்சகராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தூய ஆவியாரால் பாலைவனத்தில் நாற்பது நாட்கள் நோன்பிருந்து ஜெபித்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். சாத்தானை விரட்டி சோதனைகளை வென்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். கடவுள் தன்மையை விட்டு விலகி தம்மையே வெறுமையாக்கியவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். அடிமை கோலம் பூண்டு சிலுவை சாவை ஏற்க கீழ்ப்படிந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எப்பெயருக்கும் மேலான பெயரை பெற்றவராய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன்.
அருள்பொழிவு செய்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உண்மை சீடராய் வாழ செய்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இளையோரை காட்சி காண செய்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். முதியோரை கனவு காண செய்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நம்புவோர் மீது இறங்கி வருபவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உள்ளங்களை துருவி ஆய்கின்றவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நிறை உண்மையை வெளிப்படுத்துபவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உண்மையை நோக்கி வழிநடத்துபவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்க செய்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இறையன்பில் நிறைவுவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இறை மாட்சியில் நிலைவாழ்வு பெற செய்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். கிறிஸ்துவோடு எங்களை இணைப்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தந்தையோடு எங்களை இணைப்பவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தந்தையின் எண்ணங்களை வெளிப்படுத்துபவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தந்தையின் விருப்பத்தின்படி நடத்துகிறவரான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன்.